ஆண்டவருடைய காத்திருந்த போது ஆண்டவர் சொன்னார், உனக்கு ஒரு மலை பிரதேசத்தை நான் தருவேன், அதை ஜெப மலையாக நீ உருவாக்க வேண்டும் அந்த என்பதாக ஆண்டவர் சொன்னார்.
கடவுளே கொடுத்த திட்டம், மலையை ஜெபமலையாக மாற்றச் சொன்னார்.
கர்த்தர் தான் பிளான் கொடுத்தார். பிரேயர் வாக் கார்டன் உருவாக்கணும், ஜனங்கள் நடந்து ஜெபிக்க.
ஜனங்கள் நடந்து நடந்து ஜெபிக்க வேண்டும் என்பதற்காக கடவுள் பிளான் கொடுத்தார். கடவுளே பிளானை உருவாக்கி கொடுத்திருக்கிறார். ஓ, ஆண்டவர் இந்த மக்கள் எப்படியெல்லாம் ஜெபிக்க வேண்டும் என்கிறதற்காக ஆண்டவர் அங்கே திட்டம் போட்டு அந்த திட்டத்தை மோகன் சி லாசரஸ் வழியாக நடப்பிக்கிறார். மக்கள் நடந்து நடந்து ஜெபிக்க வேண்டும் என்பதற்காக பிரேயர் வாக்கு கார்டனை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி மோகன் சி லாசரஸில் சொல்லியிருக்கிறார். பிளான் கொடுத்திருக்கிறார்.
கர்த்தர் தான் பிளான் கொடுத்தார்.
இதே போல பிளானை சாது சுந்தர் செல்வராஜ் என்கிறவர் ஏற்கனவே பெற்றிருக்கிறார். அவர் ஏஞ்சல் டிவி நடத்தும் போது அவர் சாதாரணமாக நடத்தி கொண்டு வந்தாராம். ஆண்டவர் பரலோகத்துக்கு கூப்பிட்டு போய் ஒரு பிளான் கொடுத்தாராம். என்ன, நீ ஹாலிவுட்டுக்கு இணையாக அல்லது ஹாலிவுட்டை காட்டிலும் அதிக தரத்திலே நடத்த வேண்டும் என்று சொல்லி அப்பொழுது அவருக்கு ஒரு பிளான் கொடுத்தார்.
கடவுள் அத.
வாங்கி என்னை நோக்கி பார்த்து, எல்லா இன மக்களும் உன் நிகழ்ச்சியை பார்க்க போகிறபடினால அது தரம் ஒண்ணு ஹாலிவுட்க்கு மேல இருக்கணும் அல்லது அதுக்கு நிகராக இருக்கணும், தரம் குறையவே குறையக்கூடாது, இதை மனதில் வைத்துக்கொள் என்று சொன்னார்.
அதே போல மோகன் சிக்கு பல்வேறு வித பிளான்களை எல்லாம் கொடுத்திருக்கிறார். சத்யன் டிவி ஒரு பிளான், ஜப கூடாரம் ஒரு பிளான், அந்த வரிசையிலே ஜபமலை குறித்து ஒரு பிளான் கொடுத்திருக்கிறார். அந்த ஜபமலையிலே பிரேயர் வாக்கு கார்டன் என்று சொல்லி ஒரு பிளான் கொடுத்திருக்கிறார்.
கர்த்தர் சொல்ல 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 பிரேயர் வாக் கார்டன் இருக்கிறது. ரெண்டு ஜெப கோபுரம். ஒன்று அந்த ஜெப கோபுரம் மன்றாட்டு ஜெப கோபுரம் தேசத்துக்காக ஜெபிப்பதற்கு. இன்னொரு ஜெப கோபுரம் ஒரு அற்புத விடுதலை ஜெப கோபுரம்.
கர்த்தர் சொல்ல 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 ஒவ்வொரு காரியமாக மோகன் சி லாசரஸ் செய்து கொண்டே வந்திருக்கிறார். முதலில் பிரேயர் வாக்கு கார்டன், அடுத்ததாக ஜெப கோபுரம். அதிலும் இரண்டு விதமான ஜெப கோபுரம். ஒன்று தேசத்திற்காக மன்றாடி ஜெபிப்பதற்காக ஒரு ஜெப கோபுரம், அடுத்து அற்புதம் பெற்றுக்கொள்வதற்கு வேறொரு ஜெப கோபுரம். இந்த ஜெப கோபுரத்திலே இந்த இதற்கு மட்டும்தான் ஜெபிக்க வேண்டும், அந்த ஜெப கோபுரத்திலே அதற்கு மட்டும்தான் ஜெபிக்க வேண்டும். இப்படி ஆண்டவர் பிரித்து பிரித்து வைக்க சொல்லி இருக்கிறார். பாருங்கள் எப்படிப்பட்ட ஆண்டவர் என்று சொல்லி.
ரெண்டு ஜெப கோபுரம். ஒன்று அந்த ஜெப கோபுரம் மன்றாட்டு ஜெப கோபுரம் தேசத்துக்காக ஜெபிப்பதற்கு. இன்னொரு ஜெப கோபுரம் ஒரு அற்புத விடுதலை ஜெப கோபுரம்.
மன்றாடுவதற்கென்று ஒரு தனி கோபுரம், அற்புதம் பெற்றுக்கொள்ள வேண்டும் அதற்கு இன்னொரு கோபுரம். ஆனால் இதே போன்ற திட்டங்களை எல்லாம் ஆண்டவர் எந்த அப்போஸ்தலர்களுக்கும் கொடுக்கவில்லை. வரலாற்றிலே வருகின்ற வேறு எந்த தேவ மனிதர்களுக்கு ஆண்டவர் இப்படிப்பட்ட காரியங்களை கொடுக்கவில்லை. ஆனால் மோகன் சி லாசரஸுக்கு இப்படியெல்லாம் திட்டங்களை ஆண்டவர் கொடுக்கிறார் என்று சொன்னால் மோகன் சி லாசரஸ் எவ்வளவு பெரிய ஆளாக இருக்க முடியும்?
இப்போ முப்பது பிரேயர் குரோட்டோஸ் இருக்கிறார். தனிப்பட்ட முறையில் போய் ஜெபிப்பதற்கு முப்பது பிரேயர் குரோட்டோ தனி ஜெப அறைகள்.
அதோடு கூட பிரேயர் கார்டன், ஜெப பாறைகள், பாறைகளில் முழங்கால் படிட்டு ஜெபிக்க பெரிய பாறைகள் இருக்கிறது. ஜெப குன்றுகள் ஒழுங்கு செய்யப்படு, பிரேயர் ராக், பிரேயர் ஹில்ஸ் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கு. அப்படியெல்லாம் இடங்கள் இருக்கிறது. மேல் பகுதியிலே போய் தியானம் அட சிலுவை ஒன்று வைக்கப்பட்டு தியானிக்கிற காரியம் இருக்கிறது.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசாக நீண்டுக்கிட்டே போகுது. இதை பார்க்கும்போது இந்த ரியல் எஸ்டேட்காரர்கள் விளம்பரம் செய்வார்கள். இந்த ரியல் எஸ்டேட்டில் வந்தால் இது இருக்கிறது அது இருக்கிறது என்று சொல்லி எல்லாம் விளம்பரம் செய்வார்கள்.
நம்ம பிளாட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு சைடு ஸ்கூல், ஒரு சைடு காலேஜ், அதுக்கப்புறமா வீடுகள், இன்னொரு சைடு அழகான இயற்கை காட்சிகள் எல்லாமே அமைஞ்சிருக்கு.
அதே போல இருக்கிறது. இங்கே பிரேயர் வாக்கு கார்டன் இருக்கிறது, ஜெப கோபுரம் இருக்கிறது, குரோட்டோஸ் இருக்கிறது, ஜெப குன்றுகள் இருக்கிறது, ஜெப பாறை இருக்கிறது, ஜெப கார்டன் இருக்கிறது, தியானம் செய்வதற்காக சிலுவை நாட்டப்பட்ட ஒரு இடம் இருக்கிறது என்று சொல்லி.
அதோடு கூட பிரேயர் கார்டன், ஜெப பாறைகள், பாறைகளில் முழங்கால் படிட்டு ஜெபிக்க பெரிய பாறைகள் இருக்கிறது. ஜெப குன்றுகள் ஒழுங்கு செய்யப்படு, பிரேயர் ராக், பிரேயர் ஹில்ஸ் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கு. அப்படியெல்லாம் இடங்கள் இருக்கிறது. மேல் பகுதியிலே போய் தியானம் அட சிலுவை ஒன்று வைக்கப்பட்டு தியானிக்கிற காரியம் இருக்கிறது.
அதை தொடர்ந்து ஆண்டவர் கொடுத்த முக்கியமான ஒரு பிளான் இன்னும் கட்டி முடிக்கப்படாமல் இருக்கிறது. அது பிரேயர் டவர். அது எல்லாம் பிளான் எல்லாம் ஓகேவா இருக்கிறது, ரெடியாக வைத்திருக்கிறார். ஆண்டவர் கொடுத்த அந்த பிளான் எல்லாம் வரைஞ்சி வச்சிருக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச காலத்தில் கட்டுவாங்க.
ஒரு ப்ரேயர் டவர், இருபத்தி நாலு மணி நேரம் ஜெபிக்கிற ப்ரேயர் டவர் இருபது வருஷத்துக்கு முன்னாலே கர்த்தர் பேசினார். அதெல்லாம் வரைபடம் போட்டு வச்சிருக்கிறோம். சீக்கிரத்தில் இருபத்தி நாலு மணி நேரம் ஜெபிக்கிற, யார் வந்தாலும் வந்து ஜெபிக்கிற ப்ரேயர் டவர் ஒன்று கட்டப்பட இருக்கிறது. இப்படி ஜெபத்திற்கான எல்லா வசதிகளும் இங்கே
ஜெபமலை, அது ஆண்டவர் கொடுத்த திட்டம். இங்கே வந்து ஜெபிக்கும்படியாக ஆண்டவர் இப்படிப்பட்ட எல்லாம் கட்டடங்களை எல்லாம் கட்ட சொன்னார் என்று சொல்லி ஆண்டவர் எப்படா சொன்னாரு? ஆண்டவர் இப்படி ஒரு மலையில வந்து ஒரு சின்ன சின்ன கட்டடங்களை கட்டி இங்கே வந்து ஜெபித்தால்தான் ஆண்டவர் ஜெபத்தை கேட்பேன் என்று சொல்லி எங்கேயாவது சொன்னாரா? ஆண்டவர் என்ன சொன்னார்? நீ உன் வீட்டிலே அறையிலே மூடி கதவை மூட்டிக்கொண்டு ஜெபம் பண்ணு. அது யாருக்கும் கேட்க வேண்டிய அவசியம் கூட இல்லை. அந்தரங்கத்திலே பார்க்கிற உன் பிதா விளைய வெளியரங்கமாக உனக்கு பலனளிப்பார்னு தானே சொன்னார். ஆனால் இந்த மோகன்சி போன்றவர்கள், நாங்கள் ஒரு ஜெபமலை உருவாக்குகிறோம், அங்கே சின்ன சின்ன கட்டடங்களை கட்டுகிறோம், அங்கே வந்து ஜெபிங்க, இது ஆண்டவர் தான் சொன்னார், ஆண்டவர் கொடுத்த திட்டம்னு சொல்றார். எவ்வளவு துணிகரம்! கடவுளை படி சொன்னாரா? கடவுளுடைய வார்த்தை நம்முடைய கைகளில் வேதாகமத்தில் இருக்கிறதே. அந்த வேதாகமத்தில் எப்படி ஒன்றும் ஆண்டவர் சொல்லவில்லையே. ஜெபம் பண்ணுவதற்கென்று புதிதாக ஒரு மலையை கண்டுபிடிக்க வேண்டும், அங்கு கட்டடங்களை எழுப்ப வேண்டும், இப்படியெல்லாம் ஆண்டவர் சொன்னாரா?
இல்லை மோகன் சி லாசரஸ் இல்லை, எனக்கு ஒரு ஆசை இருக்கிறது, ஒரு மலையை வாங்க வேண்டும், ஒரு கட்டடம் கட்ட வேண்டும் என்று சொல்லியிருந்தால் கூட பரவாயில்லை, அது மோகன் சி லாசரஸுடைய ஆசை. ஆனால் அப்படி சொல்வதில்லை மோகன் சி லாசரஸ் போன்றவர்கள். கடவுள் கொடுக்கிற திட்டம், கடவுள் வந்து சொன்னார் என்று சொல்லுகிறார்கள். எவ்வளவு துணிகரம் பாருங்கள். கடவுள் என்ன சொன்னார்? சமாரிய ஸ்திரீ கேட்கிறார், எங்களுடைய முன்னோர்கள் இந்த மலையிலே தொழுது கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார்கள், யூதர்கள் எருசலேமிலே தொழுது கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார்கள், இது எங்கே தான் தொழுது கொள்வது என்று சொல்லி கேட்கும்போது இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? இந்த மலையிலும் எருசலேமிலும் மட்டுமல்ல, பிதாவை எங்கும் தொழுது கொள்ளக்கூடிய காலம் வருகிறது, அது இப்பொழுது வந்திருக்கிறது. எங்கே ஜெபம் பண்ணுகிறாய், எங்கே கடவுளை தொழுகிறாய் என்கிறது அல்ல முக்கியம், அவரை எப்படி தொழுகிறாய், ஆவியோடும் உண்மையோடும் தொழுகிறாய், அதுதான் முக்கியம். ஆனால் இந்த நபி, இந்த மோகன்சி போன்றவர்கள், கள்ளப்போதர்கள், எங்களிடத்திலே வாருங்கள், எங்களுடைய கோபுரத்துக்கு வாருங்கள் என்று சொல்லி அழைக்கிறார்கள். கோபுரத்தை கட்டி பண மக்களுடைய பணத்தை விரயமாக்குகிறார்கள் தங்களுடைய பேருக்காக. இப்போ மோகன் சி லாசரஸ் பல்வேறு திட்டங்களை செய்தார். ஜெப கூடாரம், ஜெபமலை அப்படியெல்லாம் செய்தார். இப்பொழுது ஜெப கோபுரம் கட்டப் போகிறாராம் புதிதாக.
ஒரு ப்ரேயர் டவர், இருபத்தி நாலு மணி நேரம் ஜெபிக்கிற ப்ரேயர் டவர் இருபது வருஷத்துக்கு முன்னாலே கர்த்தர் பேசினார். அதெல்லாம் வரைபடம் போட்டு வச்சிருக்கிறோம். சீக்கிரத்தில் இருபத்தி நாலு மணி நேரம் ஜெபிக்கிற, யார் வந்தாலும் வந்து ஜெபிக்கிற ப்ரேயர் டவர் ஒன்று கட்டப்பட இருக்கிறது. இப்படி ஜெபத்திற்கான எல்லா வசதிகளும் இங்கே.
அன்புக்குரியவர்களே, தயவு செய்து மக்கள், பக்தர்கள் மனம் திரும்புங்கள்.